வாய் வேல் குடறாரா குடிச்சறலாம் சொத்தலை வீட்டுக்கு குடிச்சு யோகிற இல்ல இந்த வியக்தமாயடால கல்யாணம் கழிச்சு நான் ஏது சுகம் கண்டு ஆமா ஈ கெட்டல்ல ஈதா இருக்குது டீ அங்கடி இருக்குது கேலி செய்யடா என்னடி கேலி செய்யடா बोलறுகிற அப்போ கேலி செய்யடா செய்யடா சொல்றேன்

நீட்டிண்ட் விஷயம் பேசிட்டு என்ன சார் இந்த பொம்பளை நாஸ்தியா சக்கலாட்டிங்க மூல ரிப்பேரா

பம்பாய் மயிலை பிடித்து கொடுப்பவருக்கு லட்சம் இனம் பம்பாய் மயில் வேடத்தில் உழவுவதாக வதந்தி அவனை பிடித்து கொடுப்பவருக்கு ரூபாய் அன்பளிப்பு ஐயோ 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 லட்ச லட்ச ரூபாயாமே ரூபாய் கிடைச்சதுன்னா மேரி குட்டிக்கு நகையா பூட்டி அழை பார்த்தேன் ஐயோ அடே பம்பாய் மயிலு நீ எங்கடா அலைகிற அடே இருக்கிற இடத்தை சொல்லுடா ஆளுக்கு பாரியா பங்கு போட்டுக்கலாம் ஐம்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் சாமியார் வேசத்துல அலைகிறானாமே துபாய்க்கு போற கள்ள எல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன் நம்மள மறந்துறாய்ங்க எப்ப புறப்படுதுங்க கப்பலு ஓ நானே துபாய்க்கு போறதாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படி போறா சொல்லு நாலு வரேன் ஆளப்பாற ஆளு ஆஹ் இதேதான் வெளிநாட்டுக்கு ஓட பாக்குறான் உன விடக்கூடாது லட்சம் ரூபாய் எனக்கு தான் எனக்கு தான் இவன் அப்படியே போட்டாமை என்ன சொல்லிட்டு போறான் அவன்

உடம்புக்கு துணி எல்லாம் போட்டு குளிச்சிட்டு வா நான் போய் ஏற்பாடு பண்றேன் போன மாசமா குளிச்சுட்டேன் நண்பா வீட்டுல சாப்பிடணும்னா தினாவும் குளிக்கணும் பக்கத்துலயே உட்கார முடியல அச்சிபா அட்ரஸ் அட்ரஸ் மேட்டு தெரு மூணா நம்பர் வீடு மேட்டு தெரு மூணா நம்பர் மேட்டு தெரு மூணா நம்பர் விளாசத்தை பாடம் பண்ணிட்டு போறத பார்த்தா வந்துருவான் போல இருக்குதே நான் வேற பொண்டாட்டிய பத்தி பெருமையா சொல்லி விட்டேன் நாம போய் பொண்டாட்டி காலை பிடிப்போம் மேரி மேரி

ஒரு ரசம் ஒரு கூட்டு ரெண்டு அப்பளத்தை சுட்டு போட்டுட்டேன்னா விருந்து முடிஞ்சது அதோட பரிமாறும் போது பொரியலை போட்டுன்னு போடாம புடிச்சு கொண்டு வீசாம கொஞ்சம் அடக்கமா மரியாதையா செய்யணும் செய்யும் அதோட நான் புருஷன்

என்னங்கோ சமிக்கணுங்கோ உப்பு வேணுமெங்கும் கொண்டு வரும் பனிவ ஜி பனிவ கிணங்க மட்டுமா நண்பா என்ன நினைவு நண்பா நீ ரொம்ப கிணிக்கிறா

என்னடா சத்தம் என்னடா எங்க எங்க என்னடா 300க்கு மீனா நீ பொண்ணு கி பைய என்ன ஆகுது நல்லவேட நாளைக்கு தெரியும் நான் அதுக்கு நான் நீருக்கு இருக்கலாது வறிச்சிரவாடாடாடா ஏய் என்னைய நீ இருக்கலாமா என்னி நீ பாத்து நீ நிஞ்சேறி ஆறி விட்டானே நான் சோறு நீ ரக்கேstringify ஏய் ஏய் சொல்லு இந்த ஆயிடா 나 ينتம்